Radiance Eternity, high-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. Kovai Isha Yoga மையத்துல மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதிமுக எஸ்பி வேலுமணி, தேமுதிக பிரேமலதான்னு எல்லாரும் சங்கமமாக்கி இருந்தாங்க. அதனால பாஜக அதிமுக கூட்டணியில தேமுதிக இடம்பெறுவது கன்ஃபார்ம்னு பேசுறாங்க. கோவை ஈஷா மையத்துல என்ன நடந்ததுன்னு நாம விசாரிச்சப்ப மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேத்து ஈஷா மையத்துல தங்கியிருந்த பிளாக்ல தான் பிரேமலதாவும் இருந்தாங்க. ஆனா பிரேமலதா உள்ளே வரும்போது சாயங்காலம் நான்கு பதினைந்து மணி. அப்ப ராஜ்நாத் சிங் ஏற்கனவே திட்டமிட்டபடி நிகழ்ச்சிக்கு கிளம்பி போனாரு. பிரேமலதாவை பொறுத்த வரைக்கும் இப்ப மட்டும் ஈஷாவுக்கு வர்றவங்க இல்ல, கடந்த இரண்டு வருஷமாக ஈஷா மையத்துக்கு சிவராத்திரி நாளில வர்றது வழக்கம். இடையில தான் ஒரு வருஷம் அவங்க வரல. நைட்ல டின்னர் அப்ப ராஜ்நாத் சிங், எஸ்பி வேலுமணி, பிரேமலதா எல்லாம் ஒன்னாதான் சாப்பிட்டாங்க. சர்க்கரை பொங்கலும் சாம்பார் சாதமும் டின்னரா கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஜக்கி வாசுதேவ் மாலை சால்வை அணிவிக்கிறப்ப எஸ்பி வேலுமணி பக்கத்துல பிரேமலதா இருந்தாங்க. சில நியூஸ் கார்டுகளை எஸ்பி வேலுமணி கிட்ட காண்பிச்சு பிரேமலதா சிரிச்சும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப இயல்பா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சூழ்நிலை இருந்தும் அங்கே யாரும் ஒன் டு ஒன்னா எதுவுமே பேசிக்கலைங்கிறாங்க. இன்னொன்னு, ராஜ்நாத் சிங் இந்த கூட்டணி விவகாரங்கள் எல்லாம் பேசுறவரு இல்ல, அதெல்லாம் அமித்ஷா டிபார்ட்மெண்ட்னும் சொல்றாங்க. அதே இடத்துல பொள்ளாச்சி திமுக எம்பி ஈஸ்வரமூர்த்தி இருந்தாரு. கோவை திமுக மாவட்ட செயலாளர் ரவி இருந்தாரு. விஜய் அம்மா சோபா ஈஷாவுக்கு வந்து முப்பது நாற்பது நாட்கள் ஆக போகுது. சோபாவுக்கும் ஈஷாவுக்குமான பந்தம் முப்பது வருஷத்துக்கும் மேல நீடிக்குது. இந்த ஒரு மாசத்துல அவசரம்னு ரெண்டு நாள் தான் சோபா சென்னைக்கு போனாங்களாம். அதுக்கப்புறமா ஈஷாவுக்கே ரிட்டர்ன் ஆயிட்டாங்களாம். இன்னைக்கு சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும் பிரேமலதா ஈஷாவில தான் இருந்தாங்க. அங்க லிங்க பைரவிக்கு நடந்த சிறப்பு பூஜைகள்ல கலந்துகிட்டாங்க. தியான லிங்கத்துக்கு முன்னாடியும் உட்கார்ந்து தியானம் செஞ்சும் வழிபட்டாங்க. ஆதியோகி சிலை முன்னாடி அமர்ந்து ரொம்ப நேரமாக தீவிரமாக தியானத்துல இருந்துட்டு தான் பிரேமலதா கிளம்புனாங்க. அதாவது கூட்டணி பற்றி ஒரு முடிவு எடுத்த மாதிரி தான் ஈஷாவில இருந்தே பிரேமலதா புறப்பட்ட மாதிரி இருந்துச்சு. அதனால வர்ற நாட்கள்ல பரபரப்பான செய்திகளை பிரேமலதா அறிவிக்கலாம் என்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியோட manickamtagore, PraveenChakaravarthy தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மதுரை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் செயற்குழுவை கூட்டின manickamtagore அதிக சீடு தரணும், ஆட்சியில பங்கு தரணும், உள்ளாட்சியில கூடுதல் இடங்கள் தரணும்னு தீர்மானம் நிறைவேற்ற வச்சாரு. அதோட மட்டுமல்லாம எங்களை தாக்கினா நாங்களும் திருப்பி அடிப்போம்னும் பேசினாரு. பிரவீன் சக்கரவர்த்தியோ மகளிர் உரிமை தொகையை கொடுத்துட்டாலே ஜெயிச்சிடுவோம்னு நினைக்கிறதே மூட நம்பிக்கைன்னு அவரு பங்குக்கு திமுகவை சீண்டிக்கிட்டே இருக்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மாணிக்கம் தாகூர், பிரவீன் எல்லாம் பேசுறது சரியில்லை, கட்சி மேலிடம் முடிவு சொல்லணும்னு அதே காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் சொல்லியிருக்காரு. டிவி டிபேட்ல பேசின கோபண்ணாவும் யாருங்க இந்த பிரவீன் சக்கரவர்த்தின்னு கேட்டு வில்லாசிட்டாரு. மாணிக்கம் தாக்கூரையும் விமர்சிச்சாரு கோபண்ணா. டெல்லி காங்கிரஸ் மேலிடத்தை பொறுத்த வரைக்கும் சோனியா, கார்கே இவங்க எல்லாம் திமுக கூட்டணியில இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ராகுல், பிரியங்கா அவங்க எல்லாம் திமுகவுக்கு எதிரான விஷயங்களை காது கொடுத்து கேட்கிறாங்க. அதே நேரத்துல திமுகவை விமர்சிச்சு பேசுறத கண்டுக்காமலும் இருக்காங்க. அதனாலதான் மாணிக்கம் தாகூர், பிரவீன் எல்லாம் பேசுறாங்க. இதுக்கு இடையில சோனியா, கார்கேவை மூத்த தலைவர் ப சிதம்பரம் நேத்து சந்திச்சு பேசினாரு. இத பத்தி காங்கிரஸ் வட்டாரத்துல விசாரிச்சப்ப திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஏன் இருக்கணும், திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் போனா என்னவெல்லாம் நடக்கும்னு ரெண்டு பேருக்கிட்டையும் ப சிதம்பரம் விளக்கமா சொன்னாரு. அதோட நாம கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டா என்னவெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக ஈஸியாக நுழையவும் சான்ஸ் இருக்கு, பாஜக உள்ளே நுழைய நாமளே வழியை ஏற்படுத்தி தரணுமான்னும் சிதம்பரம் கேட்டாரு. அவர் சொன்னதை சோனியாவும் கார்கேவும் அமைதியாக கேட்டுக்கிட்டாங்க என்றனர். அதே சமயம் பிப்ரவரி பதினேழாம் தேதி பட்ஜெட்டை தாக்கல் செஞ்ச கையோட பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு திமுக அறிவிச்சது இல்லையா? திமுக இப்படி அறிவிச்சாலும் ஆட்சியில பங்கு, அதிக சீட் அப்படிங்கிற முழக்கத்தை காங்கிரஸ்ல மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறாங்க. ஏற்கனவே சி எம் ஸ்டாலின் வருத்தம் கலந்த கோபத்துல இருக்காருன்னு நாம சொல்லி இருந்தோம். அதுக்கு அப்புறமும் மாணிக்கம் தாக்கூரும் பிரவீன் சக்கரவர்த்தியும் ரொம்பவே குடைச்சல் கொடுக்கறதால சிஎம் ரொம்பவே கோபமா இருக்கிறாரு. இப்ப மாணிக்கம் தாகூர் விவகாரமா கார்கேவை சந்திச்சு பேச போறேன்னு செல்வ பெருந்தகையும் சொல்லி இருந்தாரு. இதுவரை வருத்தம் கலந்த கோபத்துல இருந்த சிஎம் இப்ப ராகுல் காந்திக்கு நிபந்தனை விதிச்சு மெசேஜ் அனுப்பி இருக்கிறாராம். இத பத்தி திமுக சீனியர்ஸ் கிட்ட நாம பேசினப்ப மாணிக்கம் தாக்கூரும் பிரவீன் சக்கரவர்த்தியும் தொடர்ந்து இப்படி பேசுறதால போன வாரமே ஒரு அறிக்கையை தலைமை கழகம் சார்பா கொடுக்கலாம்னு சிஎம் டிஸ்கஷன் செஞ்சாரு. ஆனா மூத்த அமைச்சர்கள் தான் வேண்டாம்னு சொல்லி இருந்தாங்க. இதுக்கப்புறமும் ரெண்டு பேரும் விடாம சீண்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் மேலையும் நீங்க நடவடிக்கை எடுங்க, அதுக்கு பிறகு பேச்சுவார்த்தையை நடத்தலாம்னு ராகுல் காந்திக்கு சிஎம் நிபந்தனை போட்டு மெசேஜ் அனுப்பி இருக்காரு என்கின்றனர். இன்னைக்கு டெல்லியில ராகுல் காந்திய மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி சந்திச்சும் பேசியிருக்காங்க. கார்கேவ செல்வ பெருந்தகையும் பெங்களூருவுல சந்திச்சு ஆலோசனை நடத்துறாரு. இதனால திமுக காங்கிரஸ் கூட்டணியில அடுத்த கட்டமா என்ன நடக்கும், ஸ்டாலின் நிபந்தனைய ராகுல் ஏற்பாரான்னு தேர்தல் களம் பரபரப்பா இருக்குது.
Radiance Eternity, high-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.